எந்த ஒரு நவீன டெக்னாலஜியும் இல்லாத காலம். ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். அப்படி இருக்கையில எப்படி ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கடற்பயணம் மேற்கொண்டாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. பண்டைய காலங்கள்ல கடல் பயணம் அப்படிங்கிறது வணிகத்துக்காகவும் செல்வத்திற்காகவும் மட்டுமல்லாம புது புது விஷயங்களை கண்டுபிடிப்பதற்கும் புதிய நிலங்களை கண்டுபிடிப்பதற்கும் கற்றுக்கொள்ளவும் வந்து பயன்பட்டதா தான் கருதுறாங்க. மக்கள் கடல்களை கடக்க அஞ்சின காலம் அது. அது மட்டும் இல்ல, அந்த பக்கம் போனோம்னா கண்டங்கள் இருக்கா நாடுகள் இருக்கா அப்படின்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆரம்ப காலத்துல ஆப்பிரிக்கா, அரபு நாடுகள், அமெரிக்கா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு ஐரோப்பிய மாலுமிகளின் பயணங்கள் வணிக நோக்கமா தான் இருந்துச்சு. பின்னர் அதுவே காலனித்துவத்திற்கும் ஏகாதிபத்திய போராட்டத்திற்கும் வழிவகுத்துச்சு. இத்தகைய பயணங்கள் பதினைந்தாம் நூற்றாண்டுல தொடங்கி பதினேழாம் நூற்றாண்டு வரை நடந்துச்சு. முதன் முதல்ல கடல் பயணம் மேற்கொண்டவங்க யாருன்னு தெரியுமா? போர்த்துகீசியர்கள் தான். போர்த்துகீசியர்களுக்கும் ஸ்பானியர்களுக்கும் இந்த கடல் பயணம் புதிய விஷயங்களை கண்டுபிடிக்க பயன்பட்டாலும் சில மத பரவல்களையும் அதிகரிக்க தான் வச்சது. அந்த காலம் கடல் பயணத்தின் கண்டுபிடிப்பு காலம் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டுச்சு. பருத்தி, பட்டு மற்றும் விலையுயர்ந்த கற்கள், அது மட்டுமல்ல பாரசீகம், இந்தியா மற்றும் சீனால இருந்து கிடைக்கக்கூடிய மசாலா பொருட்களுடைய தேவை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதுகள்ல அதிகமா இருந்துச்சு. அப்போதைய காலகட்டத்துல மத்திய ஆசிய வழியாக பாதைகள் இருந்தாலும் அது ஆபத்து நிறைஞ்சதாகவும் விலையுயர்ந்தும் காணப்பட்டுச்சு. இந்தியாவுக்கான புதிய கடல்வழி பாதையை முதன் முதல்ல கண்டுபிடிச்சவங்க போர்த்துகீசியர்கள் தான். அப்போதைய போர்ச்சுகல் இளவரசர் ஹென்றி அவருடைய கடற்படை வீரர்களுக்கு பயிற்சி அளிக்க ஒரு பள்ளியையும் தொடங்கினாரு. இதனால ஹென்றி நேவிகேட்டர் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போர்ச்சுகல் மாலுமியான வாஸ்கோடகாமா இந்தியாவின் கோழிக்கோடு பகுதிக்கு முதன் முதலா வந்த ஐரோப்பியர் அவர். அப்போதைய கோழிக்கோடு மன்னர் ஜமோர் அவர் வந்து அன்போட வரவேற்றாரு. ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணுல வாஸ்கோடகாமா இரண்டாவது முறையா இந்தியா வந்து கண்ணூர்ல ஒரு தொழிற்சாலையை நிறுவினாரு. இவரை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்த போர்த்துகீசியர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி பத்துல கோவாவை கைப்பற்றி பாரசீக வளைகுடாவில் உள்ள ஒரு தீவையும் அதன் ஆட்சியாளரின் ஒப்புதலோட கொச்சியில ஒரு கோட்டையும் கட்டினாங்க. இப்படி போர்த்துகீசிய கிழக்கிந்திய கம்பெனி, டச்சு கிழக்கிந்திய கம்பெனி, ஆங்கிலேயர் கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா ஒவ்வொரு கிழக்கிந்திய கம்பெனிகளும் தங்களுடைய நிறுவனங்களை வந்து நிறுவ ஆரம்பிச்சாங்க. ஆரம்ப நாட்கள், அதாவது கிமு மூவாயிரம் டு இரண்டாயிரம் வரை இந்தியாவுல கடல்சார் வரலாற்றுல ஆரம்பமும் கிமு மூவாயிரத்துல இருந்து தொடங்குது. இந்த சமயத்துலதான் சிந்து சமவெளி நாகரிகத்தின் குடிமக்கள் மெசபடோமியாவுடன் கடல் வர்த்தக தொடர்பை கொண்டிருந்தனர். மொஹஞ்சதாரோ ஹரப்பாவுல மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியில கடல்சார் வர்த்தகம் மிகவும் செழித்திருந்த காலகட்டம் அது. வேத காலம் கிமு ரெண்டாயிரம் முதல் ஐநூறு வரை. இந்த வேத இலக்கியங்கள்ல கடல்களும் கப்பல்களும் கடல் பயணங்களை பற்றின குறிப்புகள் இருக்கிறதா கூறப்படுது. அது மட்டுமல்ல, ரிக்வேதம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களையும் கடல் பயணங்களையும் கப்பல்களை பற்றியும் குறிப்புகள் உள்ளன அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் கூறுறாங்க. அது மட்டுமல்ல, சாதவாகன வம்சம், குப்த வம்சம், தெற்கு வம்சம் போன்ற வம்சங்களையும் கடல் பயணத்தை பத்தின குறிப்புகள் நிறைய இருக்கு. இதுல தெற்கு வம்சம் அப்படிங்கிறது எதை குறிப்பிடுதுன்னா சேர, சோழ, பாண்டியர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை தான் குறிப்பிடுது. அந்த காலகட்டத்துல கடல் பயணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டே சோழர் வம்சம் தான். சோழர் வம்சத்தை ஆண்ட ராஜேந்திர சோழன், அதாவது ராஜராஜ சோழனுடைய மகனான ராஜேந்திர சோழன் அந்த காலகட்டத்துல எப்படி கடல் பயணத்தை மேற்கொண்டு கடல் போரை நடத்தி பல நாடுகள்ல தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாரு அப்படிங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு போய் செக் பண்ணுங்க. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன், நீங்க போய் மறக்காம செக் பண்ணி பாருங்க. இப்படி போர்ச்சுகீசியர்கள் ஆரம்பிச்ச இந்த கடல் பயணம் தொடர்ந்தனாலதான் நமக்கு இன்னைக்கு சைனா, அமெரிக்கா, ஜப்பான் அப்படிங்கிற ஒவ்வொரு நாட்டுடையும் வர்த்தக ரீதியாகவும் மக்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவினர்களாகவும் வந்து பழகுறதுக்கு இந்த கடல் பயணம் ரொம்பவே வழிகாட்டியா அமைஞ்சிருக்கு. போர்த்துகீசியர்களுடைய இந்த முயற்சி தான் இன்றளவு கடல் பயணத்துல பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியா.